ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்த உன் பெரிய ஆசை ஒன்று இன்று நிறைவேறப் போகிறது. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு காத்து கொண்டிருந்த அனைத்தும் போதும். உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது என் தங்கமே. நீ என்னிடம் எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ, எந்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று ஏங்கி தவித்தாயோ, அவை யாவும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உனக்கு நடக்க இருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ தொட்டது அனைத்துமே துலங்கும். நீ எந்த காரியம் ஆரம்பித்தாலும் இறுதியில் வெற்றியில்தான் முடியும். உன்னுடைய வருங்காலம் எப்படி தீர்மானிப்பது என்பதை பற்றி எனக்கு தெரியும். தேவையற்ற பயத்தால் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்க உன் அப்பா நான் மனதார ஆசீர்வதிக்கின்றேன். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசே நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை உன் அப்பா நான் அளிக்கின்றேன். என் தங்கமே, மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் தப்பாக புரிந்து கொள்கிறார்கள் என்று நீ புலம்பாதே. உன்னுடைய உண்மையான அன்பு உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன்னுடைய அன்பும் உன்னுடைய அன்பின் ஆழமும் புரியும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே. துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்ததான். இன்பங்கள் உன்னுள் உனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி வாழ்வில் நிம்மதி பெற்று வாழ்வாய். என்னுடைய பதிலுக்காகவும் என்னுடைய உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? தயங்காமல் தொடங்கு என் செல்லமே. நீ எதை தொடங்கினாலும் நிச்சயம் வெற்றி உனக்கே. நீ இவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தீர்க்க யாராவது அனுப்பி வைத்து உன்னுடைய கஷ்டத்தை உன் அப்பா நான் தீர்ப்பேன். இத்தனை நாட்களாக இவ்வாறுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு பிரச்சனை வரும் அளவிற்கு எதுவும் நடக்காது. உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர வேறு யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டுமே நினை, நல்லதை மட்டுமே செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ மனமுருகி என்னை அழைத்தால் நொடி பொழுதில் உனக்கு ஆறுதல் அளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னுடைய பதிலும் உன்னை வந்தடையும். உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். என்னை நம்பி பொறுமையாக காத்திரு. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அப்பா நான் உனக்கு துணை இருக்க நீ எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. உன்னுடைய நல்ல மனதிற்கும் நற்குணத்திற்கும் நிச்சயம் உனக்கான பரிசை நான் வழங்குவேன்.
நான் எங்கும் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நீ நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றேன். நீ தனியாக நடப்பது போல் உணர்கின்றாய். நீ நடக்கும் பாதை என்னால் நிர்ணயிக்கப்பட்டது என் தங்கமே. நீ எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுவதே நானே. உன்னுடைய வலிகளையும் உன்னுடைய கண்ணீர் கஷ்டங்களையும் அப்பா நான் அறிவேன். உனக்கான மருந்தாகவும் உனக்கு மருந்தாகவும் படைப்பாளியாகவும் நானே விளங்குவேன் என் தங்கமே. என் கண்களை நன்றாக உத்துப்பார். உன்னுடைய வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரவே அப்பா நான் உனக்கு துணை இருக்கின்றேன்.
என் செல்ல பிள்ளையே, நானே உன்னை ஒவ்வொரு கணமும் பாதுகாப்பேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு கஷ்டமும் உன்னை நெருங்காது. அவ்வாறு உனக்கு கஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் விதியும் மாயையும் உன் வாழ்வில் விளையாடுகின்றது என்றுதான் அர்த்தம். கலங்காதே என் கண்ணே. உன் பிரச்சனைகளை சரி செய்ய உன் அப்பா நான் போராடி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கர்ம வினைகளை கூடிய விரைவில் நான் அகற்றி விடுவேன். உனக்கான சந்தோஷத்தையும் நிலையான மகிழ்ச்சியையும் கூடிய விரைவில் நான் தருவேன். உனக்கான ரகசியம் ஒன்றை நான் சொல்லட்டுமா என் தங்கமே? நேற்று இரவு உனக்கே தெரியாமல் உன்னை நான் சந்தித்தேன். உனக்கான ஆசீர்வாதத்தையும் நான் வழங்கிவிட்டேன். இனி உன் வாழ்வில் நடக்கப் போவது எல்லாமே நன்றாகவே நடக்கும். கலங்காதே என் செல்லமே. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமுமாய் சீரும் சிறப்புமாக கொடிகட்டி பறக்கப் போகிறாய். என்னை பரிபூர்ணமாக நம்பு என் தங்கமே. உனக்கான பதில் என்னிடம் மட்டுமே உள்ளது. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூர்ணமாக நம்பு என் தங்கமே. என்னுடைய இருப்பிடம் உன்னுடைய இதயமே தங்கமே. உன் இருதயமே என்னுடைய கோவில். இதை விட்டு நான் எங்கு செல்லப் போகிறேன்? இனி உன் வாழ்வில் உன் லட்சியம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீ செய்யும் முயற்சி நிச்சயம் நடைபெறும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் அப்பா நான் துணை நிற்கின்றேன். உனக்கான முயற்சியை தொடர்ந்து செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் அப்பா நான் துணை நிற்கின்றேன். உன் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. உன் அப்பா நான் துணை நிற்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு புதிதாக ஆரம்பிக்கும் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற நீ வாழ்வில் கொடிகட்டி பறக்கப் போகிறாய். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி.